Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் நான்கு, அதாவது ஆரம்ப மற்றும் ஈற்று உயிர்க்குறிகள், இதனுடைய பாடப்பகுதியை பார்க்க போறோம். இதுல மொத்தம் இரண்டு பாகங்கள் இருக்கு. முதல் பாகத்தை இப்ப பாருங்க, அடுத்து வர வீடியோல அடுத்த பாகத்தை பாருங்க.
வணக்கம். இப்ப அத்தியாயம் நாலு, அதாவது ஆரம்ப மற்றும் ஈற்று உயிர்க்குறிகள் அப்படின்னு பார்க்கணும். சரி, உயிர்க்குறிகள் அதாவது உயிரொலிகள். அந்த உயிரொலிகளுக்கு போடக்கூடியதுதான் உயிர்க்குறிகள். அதுக்கு நம்ம ஏற்கனவே உயிர்க்குறிகளை படிச்சிட்டோம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஓ, ஓ, அதெல்லாம் எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்ம உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? அதுலயே இப்போ கொஞ்சம் ஒரு சில பாயிண்ட்ஸ் பார்க்கணும். என்ன அப்படின்னா, சேர்த்து எழுதி சுலபமாக படிக்கும் வசதிக்காக ஆரம்பத்தில் வரும் உயிரொலிகளுக்கு சில குறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்துல உயிரொலிகள் வந்துச்சுன்னா அதுக்கு நாம உயிரெழுத்துக்கள்ல பார்த்திருக்கக்கூடிய அந்த மெல்லிய புள்ளி இல்ல மெல்லிய குறுங்கோடு இது எதையும் போட வேண்டிய தேவையில்லை. அப்ப அதுக்கு பதிலா என்ன பண்ண போறோம்? ஒரு சில குறிகளை பயன்படுத்த போறோம். அதை தான் இப்ப பார்க்கணும். இல்லைன்னா ஆ, இதுல ஆரம்பிக்கிற எல்லா வார்த்தைகளுக்கும் என்ன பண்ணணும்? இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க டைரக்ஷன். இப்படி ஒரு சின்ன சர்க்கிள், ஒரு சர்க்கிளை ரெண்டா பிரிக்கும் போது செமி சர்க்கிள்னு சொல்லுவோம். இது ஒரு பாதி, இது ஒரு பாதி. சோ அங்க சின்னதா போடக்கூடிய பாதி சர்க்கிள் அததான் இப்படி போட்டு இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். இது இடது வாட்டத்துல, இது வலது வாட்டத்துல. இது ரெண்டையும் தான் அ ஆக்கு பயன்படுத்த போறோம். அப்படின்னா ஆக்கு இது, ஆக்கு இதுவானா இல்ல, இதுவும் ஆக்கு ஆக்கும் பயன்படுத்துவோம், இதையும் ஆக்கு ஆக்கு பயன்படுத்துவோம். அப்ப ஏன் ரெண்டு? ஒரு சில கோடுகள், அதாவது மெய்க்குறிகளுடன் இது ஜாயின் ஆகும், ஒரு சில மெய்க்குறிகளுடன் இது ஜாயின் ஆகும். இப்ப நான் காமிச்சிருக்கேன் பாருங்க.
இந்த இட்டு இட்டு ரெண்டுத்துக்கும் இந்த சைடு, அதாவது இடது வாட்டம். இதே இச்ச இச்சுக்கு இது, அதே மாதிரி எண்ணுக்கு இடது வாட்டம், இத்து இதுக்கு இடது வாட்டம், ஈக்கு இடது வாட்டம். இந்த ஈக்கு எழுதும்போதுதான் அந்த டைரக்ஷன் இப்படி போட்டதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும், அந்த டைரக்ஷன்லயே போடணும். இதெல்லாம் இதே மாதிரி இருக்கு, ஆனா இது கொஞ்சம் மாறி இருப்பாரு, இப்படி கொஞ்சம் டில்ட் பண்ணிக்கணும். இழுக்கு அதே மாதிரி, இழுக்கு இப்படி, இப்பு இஷு இதுக்கெல்லாம் இழ. அப்ப இந்த இடது வாட்ட பாதி அளவு போடுறோம். இதே வலது வாட்டத்துல போடுறது எப்படி போடுவோம்? இப்புக்கு, இக்குக்கு, இருக்கு பாருங்க கொஞ்சம் டைரக்ஷன் மாறிடுச்சு, அதாவது டில்ட் பண்ணிட்டோம், இப்படி பண்ணி போட்டோம். இம்முக்கு, இன்னுக்கு, இன்னு இஞ்சு இங்கு எல்லாத்துக்கும் தான். இல்லுக்கு பாருங்க மாறிடுச்சு டைரக்ஷன். தென் இருக்கு இப்படி, இத்துக்கு இதுக்கு அதுக்கெல்லாம், தென் இல்ல. அப்ப கவனி, நோ போட முடியாத இடங்கள்ங்கிறது இந்த மேற்கோடு இது, மேற்கோடு இச்ச, அதுக்கு எப்பவும் போல உயிர் ஒலியே போட்டுக்கணும். அங்க நாம இந்த சிம்பலை யூஸ் பண்ணக்கூடாது, அதாவது இந்த குறியை யூஸ் பண்ணக்கூடாது. இப்ப வேர்ட்ஸ்ல பார்ப்போம். அடி ஆடி ரெண்டுத்துக்கும் ஒரே அவுட்லைன் தான். இப்ப இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், வவல்ஸும் ஞாபகம் வச்சுக்கணும், நிலைகள் பொசிஷனையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப ஆட ஆரம்பிக்கிற எல்லா வார்த்தையும் வரைக்கும் இல்லை. ஸோ அடி எப்படி போடுறோம்? சேர்த்து சேர்த்து எழுதி சுலபமாக படிக்கும் வசதிக்காக. சோ சேர்த்து தான் எழுதுவோம், தனியா போடக்கூடாது. எல்லாத்தையும் ஆரம்பத்திலேயே சேர்த்துடணும். அப்புறம் ஈட்ட படிச்சுட்டு ஆடிக்கும் தான் நாம தான் புரிஞ்சுக்கணும் எந்த இடத்துல எதுங்கிறது. ஆணி ஆ சிம்பல் போடணும், போட்டுட்டு முழுசு அணி அணி. இப்ப பார்த்துக்கோ, ஆக்கு இழு ஆ போடணும், போட்டுட்டு இழு அழி. அழகு ஆ போடுவோம், இழு இக்கு ரெண்டு இருக்கு, அழகு. சோ அழகு. மத்ததெல்லாம் பின்னாடி வரதெல்லாம் அவர் வைப்போம் எப்பவும் போல. ஆசி ஆ சிம்பல் இப்படி போட்டுட்டு இசுக்கு அப்புறம் ஆசி. இப்ப கவனிங்க, ஆட்சி இல்ல, ஆட்சிக்கு இச்சு போட்டுருவோம். இது இசு சவுண்ட். ஆரணி இந்த அ இழு இன்சுலி ஆரணி. ஆறு ஆ சிம்பல் ஆறு. அலி ஆ சிம்பல் அகுது, இது வந்து அக்கனா. இது அப்கோர்ஸ் அக்கனாவை நம்ம மூணு சாப்டர்ல இக்கு போடலாம்னு படிக்க போறோம். சோ அதனால இக்கு சவுண்ட் தானே வருது, அகுது. அப்ப இதுக்கு போட முடியாதுங்கிறதுனால அங்க நம்ம எப்பவும் போல அதுல மெல்லிய புள்ளி. அடுத்தது ரெண்டாவது ஏ ஏ. இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த இக்கு பார்த்தோம்ல, அந்த இக்குல ஒன் தேர்ட் மூணுல ஒரு பாகம் சிம்பல். அப்ப மேற்கோடு இக்கு இப்படி போடும், அதுல மூணுல ஒரு பாகம். கீழ்கோடு இக்கு மூணுல ஒரு பாகம். பெருசா போட்டுறக்கூடாது, பாதியும் போடக்கூடாது. பாதி போட்டா ஒன்று படித்து போடும். ஏ இப்பு, ஏ இட்டு இட்டு, ஏ இச்ச இஜு, ஏ இ, ஏ இள்ளு, ஏ இன்னு, ஏ முழுசுழி இன்னு, ஏ இத்து இத்து, ஏ இவ்வு இஷு எல்லாமே. இந்த சைடு ஏ இம்மு, ஏ இல்லு, ஏ இரு, ஏ கீழ்கோடு இக்கு, ஏ இக்கு. இதுலையும் கவனிங்க, போட முடியாத இடங்கள் இருக்கு. இந்த மேற்கோடு இச்ச எஸ் அதுக்கு போடக்கூடாது. அதே மாதிரி கீழ்கோடு இருக்கு போடக்கூடாது. அதுக்கு நாம உயிரொலி தான் வைக்கணும். ஏழு பார் ஏழு. இப்ப இதுல கவனிங்க, ஏங்கிறது என்ன பிளேஸ் உயிரொலினா இரண்டாம் இடத்து உயிரொலி. அப்ப இரண்டாம் இடத்து உயிரொலினா நம்ம நிலைகள் பார்த்துட்டோம். அப்ப என்ன பண்ணணும்? அத வரியை ஒட்டி. ஆனா இது எல்லாத்தையும் என்ன பண்ண போறோம்? சேர்த்துதான் எழுத போறோம். அப்ப எப்படி சேர்த்து எழுதுறது? இப்படி எழுதிட்டு டி எழுதிட்டு இந்த சேர்த்து எழுதுவோமானா இல்லை. அப்ப எப்படி சேர்த்து எழுதுவோம்? சேர்த்து எழுதுறது எல்லாமே ஆரம்பத்தில் தான். அந்த சிம்பலை பார்த்து நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அப்ப ஏழு அப்படின்னு வந்ததுன்னா ஏ அப்படி போட்டுட்டு டி வரியை ஒட்டி எழுதணும். அப்ப ஏ இட்டு வரியை ஒட்டி எழுதணும். ஸோ எல்லாமே ஆரம்பத்துல தான் சேர்ப்போம். ஆனால் நிலைகள்ங்கிறது அந்த உயிரெழுத்துக்கு தகுந்தாற் போல நம்ம நிலைகளை போட்டுக்கணும். ஏனி ஏ போட்டு மூணு சுழி ஏணி. எய்து, அப்ப ஈக்கு இப்படி போட்டுக்குமா? ஏ போட்டு இ இது ஏ இது. ஏவு ஏ போட்டு இவு ஏவு. எலி, அதுக்கு இந்த ஏ ஏ போட்டு இல்ல எலி. எம்பி இம்ப படிச்சிருக்கோமா? இம்பு இம்பு அதுதான் இம்மையே அழுத்தி எழுதிருக்கோம். எம்பி. எருது ஏ இரு இது. எஃகு, இதுக்கு ஏ கீழ்கொடிக்கு ஏசி ஏசினான் திட்டினான்னு சொல்லுவாங்க அந்த அர்த்தத்துல. சோ அப்ப அதுக்கு என்ன பண்ணுவோம்? இதெல்லாம் போட்டோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. ஏ. அடுத்தது ஓ ஓ, இதுவும் இரண்டாம் இடத்து உயிர், இதுவும் இரண்டாம் இடத்து உயிர். அப்ப இதுக்கும் வரியை ஒட்டி தான். ஆனா இதுக்கு சிம்பிள் எப்படி போடுறோம்? கவனிச்சு எழுதணும். இங்கே ஆரம்பிக்கணும். இப்படி ஆரம்பிச்சு ஒரு சுழியை போட்டு சின்னதா போடணும். இன்னொன்னு இங்க ஆரம்பிச்சு இப்படி ஒரு சுழியை காமிச்சு இப்படி போடணும். ஸோ இந்த டைரக்ஷன் இங்கேருந்து ஆரம்பிச்சு போடணும், இது இங்கேருந்து ஆரம்பிச்சு. ஸோ எப்படி போடுவோம்? ஓ, இந்த இடத்துல கருவா ஆக்கிக்க கூடாது, வளைஞ்சே வரக்கூடாது. இது போட்ட பிறகு ஸ்ட்ரெயிட்டா இருக்கு, இப்படி போட்டதுக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டா இட்டு இட்டு போட்டு இச்சு இச்சு. அதே மாதிரி ஓ இ ஏ, ஓ இழ், ஓ இன்னு, ஓ முன்சுழி இன்னு, ஓ இட்டு இது, ஓ இஷு இட்டு, ஓ இழு, ஓ கீழ்கோடு இட்டு. இதெல்லாம் இந்த சைடு. இதெல்லாம் என்ன இப்படி போட்டோம் இல்லையா? இதே இப்ப இந்த இது எப்படி போடுவோம்? இன்னொரு இது இப்படி போட்டு இம்மு இம்பு எல்லாம் போடலாம். இப்படி போட்டு இம்பு, இப்படி போட்டு இரு, இப்படி ஜாயின் பண்ணிட்டு இது. கவனம். இதுல என்ன? இந்த மேற்கோடி இருக்கு, மேற்கோடி இஷ, தென் இஸ் கீழ்கோடி இரு, இது நாலு இருக்கும். அந்த ஓக்கு சிம்பல் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவோம்? உயிரொலி தான் கொடுக்கணும். ஸோ இப்ப எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். ஓடு, இது என்ன பண்ணணும்? வரியை ஒட்டி. ஸோ ஓ போட்டுட்டு இ, ஓடு ஆக்சுவலா டி போட்டுட்டு உ, ஓ. ஒளி, ஓ சிம்பல் போடணும். அப்படி போட்டுட்டு இள்ள சேர்க்கணும். ஒளி. ஓங்கு, ஓ சிம்பல் இங்கு இக்கு, ஓங்கு. ஓது, ஓ சிம்பிள போடணும், போட்டு இக்கு, ஓது. ஒழுகு, ஓ சிம்பல் போடுவோம், இழு இக்கு, ஒழுகு. அப்ப இழுக்கு அப்புறமா ஒரு ஊவல் வந்திருக்கு, அது இக்குக்கு முன்னாடி இல்ல, ஒழுகு. ஒலி, அதுக்கு இந்த ஓ, ஓ இப்படி போடணும், ஒலி. ஒளி, இது எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். ஒளி. ஓசி, இதுல போட முடியாதுன்னு சொல்லிட்டோமா? எஸ் போட்டுட்டு ஓ போட்டுட்டு ஈவவல் ஓஸ். அடுத்து இப்ப ரெண்டு ஏ ஏ பார்த்தோம், ஓ ஓ பார்த்தோம், அது ரெண்டும் இரண்டாம் இடத்து உயிர். இப்ப நம்ம பார்க்கறது மூன்றாம் இடத்து உயிர். இ இ எப்படி போடணும்? இத இ போடுறோம்ல, அதுல ஒன் தேர்டு.
தென் கீழ்கோடு இச்ச போடுறோம்ல, அதுல ஒன் தேர்ட். ஸோ அப்ப இந்த டைரக்ஷன், இந்த டைரக்ஷன், இந்த டைரக்ஷன். அப்ப இ இப்படி போட்டு இப்பு, இ இட்டு, இ இச்ச, இ இன்னு, இ முழுசுழியன், இ இழு, இ கீழ்கோடு இக்கு, இ ஈ, இ இள்ளு, இ இவ்வு இஷு, இது மாதிரி இருக்கும். அப்ப இந்த சிம்பிளை எங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம்? ஈயோட இம், இம்ம, ஈயோட இல்லு, ஈயோட இரு, ஈயோட இக்கு. சோ இதுலயும் கவனி, எதுல போட முடியாது? மேற்கோடு இக்கு, மேற்கோடு இக்ஷ, அதே இஸ்ஸு, கீழ்கோடு இ. நாலுக்கும் உயிரொலி தான் வைக்கணும். இடி, இடிங்கிறது. அப்ப என்ன பண்ணணும்? வரியினுடைய எழுதணும், மறக்கக்கூடாது. இ சிம்பிள் ஆரம்பத்துலதான் இருக்கும். அந்த நிலைங்கிறது அந்த ஸ்ட்ரோக்குக்கு தான், that is கோட்டிற்கு தான். இனி இதுல வந்து த்ரூ the line எழுத முடியாது, ஏன்னா படுக்கை கோடு, அதனால ஆன் the line எழுதணும். இழு, இ சிம்பிளோட இழு, இழுக்கு அப்புறமா ஊ வந்து இழு. இந்த படிச்சுட்டு தான் ஸ்ட்ரோக் படிக்கணும். ஈ ஆகுது, E then E through the line இது ஈயாது. பட் நாம தான் தெரிஞ்சுக்கணும் அது இ யா ஈயா அப்படிங்கிறது நாம தான். இழு அப்படின்னா ஒரு இழு அப்படிங்கிற, ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். இ சிம்பிள் பி த்ரூ வரியில் இல்லை. இரவு, இந்த இ இரு இவ்வு இரவு. ஈர்ப்பு, இந்த இ இரு இவ் ஈர்ப்பு. இஃது, இது போட முடியாது, அதனால என்ன பண்ணணும்? இது இது போட்டுட்டு முன்னாடி இது இ இது. அடுத்தது உ. உப்புங்கிறது என்ன? மூன்றாம் எழுத்து உயிர். இது எப்படி போடுவோம்? மேற்கோடு இரு, அதுல ஒன் தேர்டு, இச்ச அதுல ஒன் தேர்டு. இப்படி போட்டு இப்பு, இப்படி போட்டு இக்கு இடு, இச்ச, இன்னு, முன்சுழி இன்னு, இழு, இய்யு, இள்ளு, ஊ போட்டு கீழ்கோடு இக்கு, ஊ இவ்வு. இந்த சைடு உள்ள ஊ இம்மு இம்ப, இக்கு, இல்லு, இரு, கீழ்கோடு இரு, கீழ்கோடு இஸ். அப்ப எதுக்கு இது போட முடியாது? ரெண்டு ஸ்ட்ரோக். மேற்கோடு இக்குக்கும் மேற்கோடு இச்ச, அதுக்கு உயிர் தான். உப்பு, ஊ சிம்பல். இப்ப கவனிங்க, நான் சொன்னேன் முதல் சாப்டர்ல அடுத்தடுத்து வளைவு கோட்டு மெய் வந்தால் இரட்டித்து எழுதப்படும். இப்போ உப்புன்னு வருது, இதுல மெய்கோடு தான். ஊ இப்பு இப்பு பிளஸ் உ ரெண்டு வருது. ஆனா இது நேர்கோடு, அதுக்கு ரெட்டிச்சு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு போட்டாலே உப்பு அப்படிங்கிற உப்பு கண்டுபிடிச்சி. அதே மாதிரி உச்சி, ஊ உச்சி, ஊன், ஊ மூணு சொல்லி மூணு.
புலி, உ எள்ளு எல்லாமே வரியினுள்ளே புலி. உய்யார், உ இ இது உய்யாது. உமா, இந்த உமா. உலவ, உ எல் இ உலவ. ஊர், ஊ இர். சோ இப்ப நம்ம பார்த்தது ஃபுல்லா ஆரம்ப உயிர்க்குறி. இந்த ஆரம்ப உயிர்க்குறியை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஆரம்ப உயிர்க்குறியும் ஒவ்வொரு மெய்க்குறிகளுடன் கோட்டுடன் எப்படி சேருங்கிறத ஒரு ஒரு லைன். இப்ப ஆ எடுத்தீங்கன்னா ஆ இட்டு இடு இடு ரெண்டுக்கும் ஒண்ணுதானே. சோ I ஐ ஐ ஒரு லைன், அடுத்தது ஐ ஒரு லைன், ஐ ஐ. அப்ப எந்த அ எந்த மெய்க்குறியுடன் சேருதுங்கிறத முதல்ல எழுதி முடிச்சிடணும். அதுக்கான அந்த எப்படி எழுதணுங்கிற அந்த டேபிள் மாதிரி ஒண்ணு, அதுவும் நான் கொடுக்குற புக்ல இருக்கும். சோ அதை எடுத்து எழுதிடணும். மோஸ்ட்லி இங்கே காமிச்சிருக்கு எல்லாமே. சோ அதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வேர்ட்ஸுக்கு போகணும். அப்பதான் உங்களுக்கு ஈஸியா புரியும் எந்த ஆ சேர்க்கணும் எந்த ஏ சேர்க்கணும் அப்படிங்கிறது. இப்ப நம்ம பார்த்ததுக்குள்ள ஆரம்ப உயிர்க்குறிகள்.